நம்ம இப்போ பார்க்க இருப்பது தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி தென் மாவட்டங்களில் உள்ள ஒரு தொகுதியாகும். கனிமொழி அவர்கள் சிட்டிங் எம்பியாக இருக்கிறார். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுமே தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதிக்குள் வருகின்றன. அப்படி பார்த்தால் தொகுதி வரையறை சரியாக செய்யப்பட்ட ஒரு நாடாளுமன்ற தொகுதிகளில் தூத்துக்குடியும் ஒன்று. இந்த நாடாளுமன்ற தொகுதிக்குள், அதாவது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இரண்டு அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அனிதா கிருஷ்ணன் மற்றும் கீதா ஜீவன். அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் திருச்செந்தூர் தொகுதி உறுப் சட்டமன்ற உறுப்பினராகவும், கனிமொழி அவர்கள் மன்னிக்கவும் கீதா ஜீவன் அவர்கள் தூத்துக்குடி சட்டமன்ற உறுப்பினர்களாகவும் இருக்கிறார்கள். கனிமொழி இந்த தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். இவர் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவரின் அவர்களின் மகள் ஆவார். பார்த்தால் இந்த சட்டமன்ற தொகுதியில், இந்த நாடாளுமன்ற தொகுதியில் முக்கிய தலைவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். திமுக சார்பில் மூன்று முக்கிய தலைவர்கள் கீதா ஜீவன், அனிதா கிருஷ்ணன், அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் கனிமொழி என்று மூன்று திமுகவின் மூன்று முக்கிய தலைவர்கள் இந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருப்பதால் திமுக இங்கு சற்று வலிவாகவே இருக்கிறது. குளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், கொண்டம், ஒட்டப்பிடாரம், கோவில்பட்டி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகள் இங்கே வருகின்றன. மதிமுகவும் இங்கே ஓரளவு வலுவான கட்சி என்பது திமுகவிற்கு ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் தூத்துக்குடியில் திமுக வேட்பாளர் ஜெயதுரை அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார். ஈழத்தமிழர் பிரச்சனை போன்றவை உச்சத்தில் இருந்தாலும் இங்கே அந்த தேர்தலில் திமுக காங்கிரஸ் கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. தூத்துக்குடி காங்கிரஸ்க்கு சாதகமான தொகுதியும் கூட. காரணம், முன்பு இது திருச்செந்தூர் தொகுதியாக இருந்தது. தூத்துக்குடி மட்டும் திருநெல்வேலியுடன் இணைந்திருந்தது. மற்றவை திருச்செந்தூர் தொகுதியுடன், பெரும்பாலான தொகுதிகள் திருச்செந்தூர் நாடாளுமன்ற தொகுதியாக இருந்தது. அப்போது தனுஷ்கோடி ஆதித்தன் அவர்கள் நான்கு முறை தொடர்ந்து எம்பியாக இங்கே இருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐந்தாவது முறையாக அவர் ராமராஜனிடம் தோல்வியடைந்தார். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தேர்தலில் திமுக வேட்பாளர் ஜெயதுரை அவர்கள் முப்பத்தேழு புள்ளி நாற்பது சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் சுமார் முப்பத்தைந்து சதவீதம் வாக்குகளை பெறுகிறார். பாண்டியன் முப்பத்தைந்து புள்ளி பாண்டியன் முப்பத்தைந்து புள்ளி எழுபத்தி ரெண்டு சதவீத வாக்குகளை பெறுகிறார். இவர் முன்னாள் சபாநாயகர் பி எச் பாண்டியன் அவர்களின் மனைவி ஆவார். தேமுதிக வேட்பாளர் ஒன்பது புள்ளி மூன்று ஆறு சதவீத வாக்குகளை பெற்று மூன்றாம் இடமும், வேட்பாளர் சரவணன் நான்கு புள்ளி ஒன்று ரெண்டு சதவீத வாக்குகள் பெற்று நான்காம் இடமும் பிடிக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டு ஜெயலலிதாவின் இலவச அலையில் இங்கே அதிமுக ஜெயிக்கிறது.
திமுக வேட்பாளர் ஜெயசிங் தியாகராஜ் நட்டார்ஜி சுமார் நாற்பது சதவீத வாக்குகளை பெறுகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக வேட்பாளர் பி ஜெகன் இருபத்தாறு புள்ளி நாற்பது சதவீத வாக்குகளை பெறுகிறார். அதிமுக வேட்பாளர் ஜோயல் பத்தொன்பது புள்ளி எண்பத்தேழு சதவீத வாக்குகளை பெறுகிறார். இந்த தேர்தலில் மதிமுக, தேமுதிக, பிஜேபி ஆகியவை கூட்டணி வைத்து போட்டியிட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஜோயல் அவர்கள் தற்போது திமுகவில் இருக்கிறார். அதுவும் திமுகவிற்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆளும் பிஜேபி அதிமுக கூட்டணிக்கான எதிர்ப்பு அலை பலமாக வீசியதால் கனிமொழி அவர்கள் சுமார் ஐம்பத்தொம்போது சதவீத வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளராக வெற்றி பெறுகிறார். திமுக வேட்பாளரை அதிமுக மன்னிக்கவும் அதிமுக காங்கிரஸ் பிஜேபி கூட்டணி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பிஜேபி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வெறும் இருபத்தொன்று புள்ளி ஏழு ஏழு சதவீத வாக்குகள் மட்டுமே பெற்று படுதோல்வி அடைந்திருக்கிறார். பிஜேபிக்கு இங்கே செல்வாக்கு இல்லை என்பது இதன் மூலம் தெரிகிறது. கனிமொழி அவர்கள் கடந்த தேர்தலில் முப்பத்தைந்து சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றிருக்கிறார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏழே முக்கால் சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நாம் தமிழர் கட்சி சுமார் ஐந்து சதவீத வாக்குகளையும் மக்கள் நீதி மய்யம் ரெண்டு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகளையும் பெற்றிருக்கிறது. நோட்டா ஜீரோ புள்ளி ஒன்பது மூன்று சதவீத வாக்குகளை பெற்றிருக்கிறது. கடந்த முறை இங்கே ஐந்து முனை போட்டி நிலவியது. தற்போது நான்கு முனை போட்டி நிலவுகிறது. மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணிக்கும் தமுமுக பிஜேபி கூட்டணிக்கும் சென்று விட்டன. பிஜேபி அதிமுக கூட்டணியிலிருந்து தனித்து வந்து போட்டியிடுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதிமுக திமுக கூட்டணியில் இந்த முறையும் கனிமொழி அவர்களே வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு உள்ளார். அதிமுக கூட்டணியின் சார்பில் சிவசாமி வேலுதுரை வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழ் மாநில காங்கிரஸ் சார்பில் எஸ்டிஆர் விஜயசீலன் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இவர் பிஜேபி கூட்டணி வேட்பாளர் ஆவார். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் ராஜ் ரவீனா ரூத் ஜானி என்பவர் போட்டியிடுகிறார். இவர்களுடன் நோட்டாவும் போட்டியிடுகிறது. இங்கே கனிமொழியை தவிர மற்ற அனைவரும் அவ்வளவு பெரிய அறிமுகம் இல்லாதவர்களாக இருக்கிறார்கள். குமுதம் கருத்து கணிப்பை பொறுத்தவரை முப்பத்தோரு சத புள்ளி இருபத்தைந்து சதவீதம் பேரின் வாக்குகளுடன் திமுக கூட்டணியானது முந்துகிறது.
பிஜேபியானது இருபது புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகளுடன் அதிமுகவை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி இரண்டாம் இடம் பிடித்திருக்கிறது. கடந்த தேர்தலில் அதிமுக பிஜேபி வேட்பாளர் தமிழிசை இருபத்தொன்று புள்ளி ஏழு ஏழு சதவீத வாக்குகளை தான் பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் பிஜேபிக்காரர்கள் இங்கே களப்பணி செய்ததாகவும் தகவல் வெளியானது. அதனால் என்னவோ தெரியவில்லை, அவர்கள் இங்கே இருபத்தோரு சதவீத சுமார் இருபத்தோரு சதவீத வாக்குகள் பெற்று கருத்து கணிப்பில் இரண்டாம் இடம் வந்திருக்கிறார்கள். அதிமுக பதினாறு புள்ளி மூன்று மூன்று சதவீத வாக்குகளுடன் இரண்டாம் இடம் பிடிக்கிறது. கடைசி நேரத்தில் ஆளுங்கட்சிக்கு எதிரான வாக்குகள் பிஜேபியினர் களப்பணியில் திணறினால் அதிமுகவுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதிமுக இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பும் உள்ளது. நாம் தமிழர் கட்சியானது பதினான்கு புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகளுடன் நான்காம் இடம் பிடித்திருக்கிறது. நோட்டோ ஏழரை சதவீத வாக்குகளுடன் ஐந்தாம் இடம் பிடித்திருக்கிறது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஐந்து புள்ளி எட்டு மூன்று சதவீத வாக்குகளுடன் ஆறாம் இடம் பிடித்திருக்கிறது. தேமுதிக மூன்று புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகளுடன் ஏழாம் இடம் பிடித்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி ஜீரோ புள்ளி நான்கு ரெண்டு சதவீத வாக்குகளுடன் எட்டாம் இடம் பிடித்திருக்கிறது. ஆட்சி மோசம், அதாவது திமுக ஆட்சி மோசம் என்று நாற்பத்தொன்பது புள்ளி இருபத்தைந்து சதவீதம் பேர் தெரிவித்திருக்கிறார்கள். இருப்பதாக இருபத்தி நான்கரை சதவீதம் பேர் தெரிவித்திருக்கிறார்கள். அப்படி பார்த்தால் ஆட்சி நன்றாக இருக்கிறது என்று சொன்னவர்களை விட இரண்டு மடங்கு பேர் ஆட்சி மோசம் என்று சொல்லியிருக்கிறார்கள். என்று இருபத்தாறு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம் பேர் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஆட்சி மோசம் என்று நாற்பத்தொன்பதே கால் சதவீதம் பேர் கருத்து தெரிவித்திருந்தாலும் வாக்குகள் பிரிவடைவதால், அதாவது பிஜேபி, நாம் தமிழர் போன்ற கட்சிகள் வாக்குகளை பிரி பிரிப்பதால் இங்கே கனிமொழி அவர்கள் முந்துகிறார். தேமுதிக அதிமுகவின் வாக்கு வங்கியை கூட்டினாலும் சுமார் இருபது சதவீத வாக்குகளை வருகிறது. பார்த்தாலும் அவர்கள் இருபது புள்ளி மூன்று ஒன்று மூன்று சதவீத வாக்குகளை பெறுகிறார்கள். பிஜேபி கூ பிஜேபி இருபது புள்ளி ஒன்று ஏழு சதவீத வாக்குகள் ப்ளஸ் அமமுகவின் சுமார் ஆறு சதவீத வாக்குகளும் பெறுக பெறுகிறார்கள். அப்படி பார்த்தால் கருத்து கணிப்பின்படி பார்த்தால் பிஜேபி ஆனது இரண்டாம் இடம் வருவதற்கான தொகுதிகளில் இதுவும் ஒன்று. அதாவது அதிமுக மூன்றாம் இடம் தள்ளப்படலாம் வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்பு தெரிவிக்கிறது. அதே நேரத்தில் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்காவிட்டால் அதிமுக டெபாசிட் இழப்பதற்கான வாய்ப்பும் இங்கே இருக்கிறது. தேமுதிகவுடன் கூட்டணி வைத்ததால் அதிமுக டெபாசிட்டை தக்க வைக்கிறது.
அதிமுகவானது கடந்த நான்கு கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு பன்னீர்செல்வம் மற்றும் எடப்பாடிக்கு இடையான கோஷ்டி பூசலில் சிக்கி தவித்தது. பன்னீர்செல்வம் வெளியே சென்ற பிறகும் குடைச்சல் கொடுத்து இருந்தார். சின்னம் பிரச்சனை போன்றவை இருந்ததால் அதிமுகவினர் களப்பணி செய்யாததால் இவ்வளவு பின்தங்கி இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். தற்போது அவர்களுக்கு சின்னம் பிரச்சனை உட்பட எல்லாமே தீர்ந்துவிட்டது. ஓபிஎஸ் அவர்களுக்கு எதிராக நிறைய பேரை ஓபிஎஸ் என்ற பெயரில் நிறுத்தி அவர்கள் குடைச்சல் கொடுக்கிறார்கள். தற்போது அதிமுகவினர் தீவிர களப்பணியில் இறங்கி இறங்குவது மற்றும் ஆளுங்கட்சிக்கு எதிராக நாற்பத்தொன்பது கால் சதவீதம் பேர் ஆட்சி நன்றாக இல்லை என்று கருத்து தெரிவிப்பது போன்றவை அதிமுக இங்கே இரண்டாவது இடத்தை எட்டி பிடிப்பதற்கு உதவியாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. கனிமொழி அவர்களுக்கே இங்கே வெற்றி வாய்ப்பு உள்ளது. இந்த கருத்து கணிப்பை பார்க்கும்போது கடந்த சட்டமன்ற தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரே அணியில் இருந்த அதிமுக, பிஜேபி ஆகியவை சேர்ந்து நின்றிருந்தால் இங்கே நாற்பது சதவீத வாக்குகள் பெற்று அவர்கள் திமுக கூட்டணியை தோற்கடித்திருப்பார் என்பதையும் இந்த க எட்டு சதவீத வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக கூட்டணியை தோற்கடித்திருப்பார்கள் என்பதையும் இந்த கருத்து கணிப்பு காட்டுகிறது. தற்போது அவர்கள் பிரி பிரிவடைந்ததால் இங்கே திமுகவானது முந்துகிறது. இந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஐந்து சட்டமன்ற தொகுதிகள் திமுக கூட்டணி வசம் உள்ளன. கோவில்பட்டி அதிமுக வசம் உள்ளது. முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு அவர்கள் இங்கே சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.